காலையில் செஞ்ச இட்லியை ரொம்ப சீக்கிரமாக சூடு பண்ணணும்னு நினச்சா மைக்ரோவேவ் அவனில் பண்ணலாங்க. ரொம்ப சீக்கிரம் பண்ணலாம். இதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து காலையில் செஞ்ச இட்லி வந்து ஒரு கிண்ணத்தில் இருக்குது. மைக்ரோவேவ் அவனில் வைக்கிற பாத்திரம் இங்கே வச்சுருக்கேன். இப்போ இந்த இட்லியை எடுத்துகிட்டு இந்த தண்ணியில் வந்து ஃபுல்லாக டிப் பண்ணணுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு டிப் பண்ணணும். நிறையா தண்ணி அப்சார்ப் பண்ணிக்கும். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது இப்படி இருத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம மைக்ரோவேவ் அவன் பாத்திரத்துக்குள்ளார வைக்கணும். நம்ம எத்தனை இட்லி தேவையோ அத்தனை இட்லி வைக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நேரம் மாறுபடும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இதை ரெண்டு இட்லி நான் வைக்கிறேன் இப்போதைக்கு. இதனோட தட்டில் முழுசாக மூடணும். இந்த மைக்ரோவேவ் பாத்திரத்தினுடைய தட்டு இருக்கு இல்லையா, அதில் மூடணும். மூடிட்டு நான் ரெண்டு இட்லிக்கு மைக்ரோ பவர் ஹையில் நாற்பது செகண்ட் வச்சு எடுத்தேன். நாற்பது செகண்ட் வச்சு எடுத்த பிறகு இந்த மாதிரி மூடியை திறக்கிறப்ப கொஞ்சம் கவனம் தேவை. ஸ்டீம் எஸ்கேப் ஆகும். அந்த மாதிரி நம்ம முகத்தில் அடிக்காமல் பார்த்து கவனமாக எடுக்கணுங்க. எடுத்த பிறகு நம்ம கையில் தொட்டு பார்க்கலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். திருப்பி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரம் இருந்ததுன்னா இன்னொரு செகண்ட் வச்சு எடுத்திங்கன்னா சரியாயிடும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.